பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கெசட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்ன மாதிரி எங்களை ரெசிடென்சியல் பில்டிங்கா அனௌன்ஸ் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் சொன்ன மாதிரி ரெசிடென்சியல் டுவெல்லிங் அந்த கான்செப்ட்ல எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்ன கவர்மெண்ட் கெசட்லயும் அதான் ரெசிடென்சியல் சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமியும் ரெசிடென்சியல் சொல்லியிருக்கிறாரு. அதனால எங்களது ரெசிடென்சியல் கான்செப்ட்ல வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ஃபார்ம் டியை ரத்து பண்ணணும். நாங்க ரெசிடென்சியல்ன்றதுனால எங்களுக்கு food, fire, stability, sanitary certificate எங்களிடம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகிறது ரெசிடென்சியல்னா, அதையும் பண்ணணும். அதே மாதிரி எங்களுக்கு மின்சார கட்டணத்தை டொமஸ்டிக்கா மாத்தணும், எங்களோட ப்ராப்பர்ட்டி டாக்ஸை டொமஸ்டிக்கா மாத்தணும். எங்க தொழில் நல்லா இருந்தாதான் கிராமப்புற மக்கள் சென்னை போன்ற பெருநகர்கள் வந்து உழைத்து தங்கள் குடும்பத்தை பாதுகாக்க முடியும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஜிஎஸ்டி எக்ஸம்ஷன் எவ்வளவு கொடுத்துருக்காரு சார்?
Full zero, no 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 G S T up to twenty thousand.
Zero. sir, ஐம்பது பேர் ஐம்பது பேர் ஹாஸ்டல் வச்சு நடத்துறீங்க, எவ்வளவு பர் ஹெட் வாங்குவீங்க மேக்ஸிமம்?
ம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆரம்பிக்கும்.
ஐம்பது பேருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு எவ்வளவு வருது சார்?
ஐ சார் நீங்க ஐம்பது பேருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கணக்கு போடுறீங்களா? எங்க எங்க எக்ஸ்பென்ஸ் கணக்கு போடுறீங்களா?
ஐயாயிரத்தி ஐநூறு வாங்குறீங்க.
ஐயாயிரத்தி ஐநூறு sir, with food, T V, fridge, washing machine, wifi connection, non veg.
So இதுக்கு ஜிஎஸ்டி நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம்.
இது ஜிஎஸ்டி எப்படி சார் வரும்?
இல்லை சார், இல்லை சார், நீங்க கரண்ட் பில் வந்து
இல்ல சார், நம்ம என்ன கேக்குறோம் சார், இப்ப ஜிஎஸ்டினா நான் ஒரு இட்லி ஒரு இட்லியை பதினஞ்சு ரூபா விலை வச்சு கொடுத்தேன்னா ஜிஎஸ்டி.
இல்லை சார், நீங்க ஹாஸ்டல் நடத்துறீங்க.
ஆமா,
ஸோ நம்ம கரண்ட் பில் வந்து எக்ஸெப்ஷன் கேட்கலாம், டொமஸ்டிக்ல கேட்கலாம்.
ம் ஆமா,
இது பிஸ்னஸ் தான் இல்லை நம்ம ஃபேமிலி
சர்வீஸ்
சர்வீஸ் வந்து வந்துச்சுன்னா கமர்ஷியல் ரொம்ப இருக்குது.
சர்வீஸுக்கு வந்து கமர்ஷியல் வராது சார்.
நீங்க சர்வீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி சர்வீஸ் டேக்ஸ் எல்லாம் தூக்கி வச்சிருக்கோம். இந்தியா இந்தியாவில் எங்கே சர்வீஸ் டேக்ஸ் இல்லை, ஜிஎஸ்டி கொண்டு வந்து ஒன்று நீங்க ஜிஎஸ்டியில் இருக்கணும், இல்லை அப்படின்னும் போது நீங்க ஃபேமிலியில் இருக்கணும்.
ஓ ஆமா சார். ம் ம் ம்
ஃபேமிலியில டொமஸ்டிக்ல உங்களுக்கு இபி பில்லு உங்களுக்கு டொமஸ்டிக் தான் இருக்கு.
ம் இல்ல இபி இல்ல, கமர்ஷியல் இருக்கு.
நீங்க
கமர்ஷியல் இருக்கு இப்ப எங்களுக்கு.
இருப்பா, கமர்ஷியல் இருக்கு.
ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னும் போது டொமஸ்டிக் தான் இருக்கு.
ம்
நீங்க நாற்பது பேர் இல்லை ஐம்பது பேர் வச்சு பிசினஸ் பண்றீங்கன்னா
ம் பிசினஸ் கிடையாது சார், சர்வீஸ்.
அது உங்களோட பாயிண்ட்.
எங்களுடைய பணம் நாங்க சொல்ல முடியும்.
பணம் வசூல் பண்ணா அது எப்படி நீங்க தான்
பணம் வசூல் பண்ணல சார். அவங்க வந்து அவங்க அவங்க கொடுக்குற காசுல அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி எங்களுக்கு எடுத்துக்கிறோம்.
அதை எப்படின்றீங்க இல்லையா, அது பிசினஸா இல்ல சர்வீஸா?
ஆ சர்வீஸ் தான் சார், நாங்க பண்ற சர்வீஸுக்கான charge.
Free of cost service பண்றீங்க. நீங்க அவங்க கிட்ட வாங்கிட்டு
இல்ல சர்வீஸுக்கான சார்ஜ் சார். இது சர்வீஸ் சார்ஜ் எல்லாத்துக்கும் இருக்குங்களா?
சர்வீஸ் சார்ஜ் இதுல வந்து கிடையாது, ஜிஎஸ்டி தான்.
இல்ல சர்வீஸ் சார்ஜ் இருக்கு இல்லைங்களா?
அந்த சர்வீஸ் சார்ஜ் ஜிஎஸ்டி கட்டணுமா இல்லையா?
சர்வீஸ் சார்ஜ் ஜிஎஸ்டி கட்ட வேண்டியது இல்லை சார்.
எப்படி சார் ஜிஎஸ்டி இந்தியா ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க.
அதான் கிருஷ்ணன் ராமசாமி சொல்லியிருக்காரு. நீங்க ஜட்ஜை கேளுங்க, ஜட்ஜை நீங்க கேளுங்க. நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா,
ஜட்ஜு கேட்கறதா இல்ல இப்போதைக்கு இருக்கிற பயம் ஜிஎஸ்டி கவுன்சில்
எந்த பைலா
சார் இப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் என்ன
ஜிஎஸ்டி கவுன்சில் கேட்கறது
ஜிஎஸ்டி
சொல்லிருக்கு அப்படின்னா, நான் சொல்லிடுறேன். ஜிஎஸ்டி கவுன்சில் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, திருமதி நிர்மலா சீதாராமன் நம்ம வந்து பிப்டி த்ரீ அமெண்ட்மெண்ட்ல இப்ப வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. மாசம் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினாதான் நீங்க ஜிஎஸ்டி அப்ளிகபிள்குள்ள வருவீங்க. மந்த்லி இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள நீங்க சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஜிஎஸ்டிக்குள்ள வரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க.
இருபதாயிரம் வந்து பர் ஹெட்டா
Per head per head per month.
ஒரு மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி அப்ளிகபிள். அது ஐம்பது பேர் இருந்தாலும் சரி, நூறு பேர் இருந்தாலும் சரி.
அப்படின்ற
சரிங்க சார், ஒரு நிமிஷம் சார். நான் வந்து உங்க வீட்டுக்கு உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன். நீங்க கேட்டீங்க, நீங்க வந்து நீங்க எடுத்துக்கிறீங்களா அதான் சொல்லிட்டு, ஒரு நபருக்கு ஒரு மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு மூணு வேளை சாப்பாடு போட்டு பில்டிங் ஓனருக்கு ரெண்ட்டை கொடுத்து T V, fridge, A C, washing machine எல்லாமே கொடுத்துட்டு ஐநூறு ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன். ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சேன்னா நீங்க சொல்ற மாதிரி ஐம்பது பேருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய். நான் சொல்லிடுறேன், இருபத்தையாயிரம் ரூபாய். இருபத்தையாயிரம் ரூபாயில பதினெட்டு பர்சன்ட் நான் ஜிஎஸ்டி கட்டணும்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு சார் கட்டணும் நானு?
இல்ல சார், நீங்க சொல்ற
இல்ல கேக்குறேன் சார், நீங்க இது இது பதில் சொல்லிருக்கலாம். நீங்க கேட்ட கேள்வி நான் பதில் சொல்லிட்டு இது சொல்லுங்களேன்.
ஃபைவ் ஹண்ட்ரட் இல்ல ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்க சொல்ற ஃபைவ் ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு ப்ராஃபிட் நீங்க எப்படி சார் சொல்ல முடியும்?
இருபத்தையாயிரம் ரூபாயில எங்க ப்ராஃபிட் நானும் சொல்ல முடியும்,
உங்களுக்கு ரெண்டாயிரம்
சார்
எங்க
ரூபாய்க்கு லாபம்
மூணு வேளை சாப்பாடு சார், இரநூறு ஒரு நாளைக்கு சார்ஜ், மூணு வேளை சாப்பாடு ஓனருக்கு ரெண்ட் கொடுக்கணும், கடை
ப்ராஃபிட் நானும் சொல்ல முடியும். மூணு வருஷம் சாப்பாடு என்ன சார் வரும்?
மூணு வேளை சாப்பாடு அவங்க இண்டிவிஜுவலா சாப்பிடுங்க சார்.
கட்டணும்,
ஆ
நாங்க கொடுக்குறோம்.
நீங்க மூணு பேர் செஞ்சு போடும்போது உங்களுக்கு செலவு குறைவா தான் சார் வரும்.
செலவு குறைவா இருந்தா நீங்க ஒரு ஒரு நாள் முழுவதும் பத்திரிகையாளர்கள் ஒரு நாள் முழுவதும் ஒரு விடுதிக்கு வாங்க சார், ஒரே ஒரு விடுதி வாங்க சார்.
அது எவ்வளவு வரும்? இன்னைக்கு ஒரு ஹோட்டல்ல ஒரு தோசை சாப்பிட்டா நாற்பது ரூபா சார். ரோட்டு கடையில் ஒரு தோசை நாற்பது ரூபா, இட்லி எட்டு ரூபா,
இல்ல சார்,
காலையில நாலு மணி சார், ஒரு நிமிஷம், காலையில
மூணு வேளை சாப்பாடு ஆறு ரூபா ரூபா.
வச்சு நான் பிசினஸ் பண்ணுகிறேன், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு லாபம் வருது அப்படின்னு அபத்தமா இருக்கு உங்களுக்கு தெரியலையா?
காலை ஆமா வாங்க சார், நீங்க
இல்ல, இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வருமானத்துக்காக நீங்க வந்து ஆசை
அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
சார் ஐம்பது பேர் ஹாஸ்டல்ல ஐம்பது பேர்
வெறும் இருபத்தஞ்சாயிரம்
ஆமா சார், ஐம்பது பேர் இருபத்தி ஐயாயிரம் தான் சார்.
ஃபுல்லா இருக்க மாட்டாங்க சார்.
ஐம்பது பேர் இருந்தா அவ்வளோ சார்.
ஐம்பது பேர் ஃபுல்லா இருக்க மாட்டாங்க, நாற்பது பேர் தான் இருப்பாங்க,
அதுல ஒரு மாசம் நாற்பது பேர் இருப்பாங்க, ஒரு முப்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க. அந்த மாசம் நம்ம இது பண்ணோம்.
இது லாபம் இருக்கக்கூடிய பிசினஸ் தான், லாபம் இல்லாத பிசினஸ்.
லாபம் இல்ல சார், நாங்க சம்பளத்துக்கான சம்பளம் வருது சார், அவ்வளவுதான் சார். நாங்க வேலை செய்யறதுக்கான சம்பளம் வருது,
ஒரு ஆள் அந்த ஹாஸ்டல்ல பாத்துருக்காங்கன்னா அவருக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இதே நான் முந்நூறு பேர் நானூறு பேர் வச்சுக்கிறீங்கன்னா நல்லா.
நீங்க கேட்ட மாதிரி ஒருத்தர் சம்பளம் வாங்குறவங்கள்ட்ட நீங்க பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வாங்க முடியுமா?
உங்களுக்கு அந்த ஃபயர் லைசன்ஸ் வாங்கணும்னு சொல்றீங்க, எதுக்காக வாங்க சொல்றாங்க?
ஆமா சார், சேஃப்டிக்கு
அதான் மொத்தமா பண்ணக்கூடாது
அதெல்லாம் நான் பண்ண
அதான் இருக்கு சார். அதான் கேக்குறேன் நானு. நான் இப்போ உங்க வீட்டுல உங்க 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 பிளாக்ல ஒரு அஞ்சு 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 ஃபேமிலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஒரு பெரிய மேனேஜரா இருப்பாரு, என்னென்ன என்ன பெரிய போஸ்டிங்ல இருப்பாரு. அவருக்கு இந்த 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 ஸ்லாப் எதுவும் வராது. இதே இபி நீ கேட்ட இபியை சொல்றேன். நான் வந்து அந்த பதிமூணு ரூபாய் கமர்ஷியல் இபி நான் யார்கிட்ட வாங்குவேன்? இன்மேட்ஸ் கிட்ட தான் வாங்குவேன். ஒரு மேனேஜர் அதே பக்கத்து பில்டிங்ல ஒரு பிளாட்ல வீடு எடுத்து தங்கி இருப்பாரு. அவர் டொமஸ்டிக் இபி கட்டுவாரு. அவருக்கு மாசம் ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் இருக்கும். என்கிட்ட தங்குற பிள்ளைக்கு பன்னெண்டாயிரத்துல பதிமூணாயிரம் சம்பளம் இருக்கும். அந்த புள்ள என்கிட்ட ஆறாயிரம் கொடுத்து தங்கும். ஆறாயிரம் கொடுத்து தங்குற புள்ளைய பதிமூணு ரூபாய் இபி கட்டும். ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவரு ஏழு ரூபாய் இபி கட்டுவாரு. மேனேஜருக்கு ஏழு ரூபாய் இபி, ஹாஸ்டல்ல தங்கக்கூடிய அடித்தட்டு மக்களுக்கு பதிமூணு ரூபாய் இபி.
சார். அவர் வந்து சொந்த அபார்ட்மெண்ட்ல தங்கியிருக்காரு. ஐம்பதாயிரம் வாடகை இருந்தாலும் ரெசிடென்சியல் லைசன்ஸ்ல இருக்கு.
சொந்த அபார்ட்மெண்ட்ல வாடகை வீட்டுல, வாடகை வீட்டுல என்னங்க சார்?
வீடு வந்து ரெசிடென்சியல்
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எங்க ரெசிடென்ட் சொல்லிட்டாங்கல்ல, வாங்க வந்து பாருங்க நீங்க.
உங்களுக்கு ரெசிடென்சியல் இல்ல சார், அவங்க ரெசிடென்சியல் ஃபேமிலியோட இருக்காங்க. அவங்க ஏழு ரூபாய் கட்டுறது அந்த மேனேஜர் தான் நீங்க டிபெண்ட் பண்றீங்க.
ம்
இவங்க வரக்கூடிய ஸ்டூடெண்டோ யாரோ வந்து உங்ககிட்ட டெனண்டா வராங்க, இண்டிவிஜுவல் பர்சனா வராங்க.
ம்
நீங்க மணி கலெக்ட் பண்றீங்க தலைப்பு, சரிங்களா? ஒரு ஃபேமிலி இருந்திருந்தா உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க.
ரைட் சார். இல்ல நான் அதான் கேக்குறேன். நான் என்ன கேக்குறேன்னா புரிஞ்சிருச்சு,
இப்ப நான் ஒரு வீடு வச்சிருக்கேன், அந்த வீடை வாடகை போறேன்னா எனக்கு வந்து ஃபயர் எனக்கு தேவை.
எனக்கு புரிஞ்சிருச்சு சார். நான் என்ன கேக்குறேன்னா ஃபேமிலியில இருந்தாக்கா நெருப்பு பத்திக்காவது, ஹாஸ்டல்ல இருந்தா நெருப்பு பத்திக்குமா?
அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டோட சேஃப்டிக்காக கேட்கறாங்க. அதை பார்க்கணும் இல்லையா?
அதான் சார். அப்ப அஞ்சு அப்ப இருங்க சார்.
சப்போஸ் இல்ல சார், ஃபியூச்சர்ல ஃபியூச்சர்ல இல்ல ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஏதாவது பசங்களுக்கு டேமேஜ் ஆச்சுன்னா இல்ல
சார் ஏ பிளாக்ல நான் முடிச்சிடுறேன். நீங்க கேட்ட பதில் நான் வந்துருச்சு. பில்டிங்ல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுறது இல்லையா? ஃபேமிலி தங்குற பில்டிங்ல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுறது இல்லையா?
ஃபேமிலி சார், நீங்க
ஆமா, ஃபேமிலி உயிர் ஃபேமிலி உயிர் முக்கியம் இல்லையா?
என்ன பண்றீங்க?
என்னங்க?
நீங்க அது ஃபேமிலி, அது அது ஃபேமிலி.
ஆமா இருங்க சார். ஆ சொல்லுங்க சார்.
நீங்க அப்படி இல்லையே.
ஆ
நீங்க நீங்க வந்து யாரு?
அங்க இருக்கிற ஐம்பது பேரும் அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பாவும் கிடையாது. யார் யாரும் எங்க வந்து தங்கிருக்காங்க, எத்தனை வீடு கட்டிருக்காங்க, எந்த பாதுகாப்பு அரசாங்கம்
ஆ சரிங்க சார். அஞ்சு அஞ்சு டிஃபரெண்ட் குடும்பம் இருக்கு சார். அஞ்சு டிஃபரெண்ட் குடும்பம் இருக்கு சார். அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்ல அஞ்சு டிஃபரெண்ட் ஃபேமிலி தான் இருக்கு. எல்லா அஞ்சு அஞ்சு பிளாட்டும் வந்து ஒரே குடும்பம் எடுக்க போறது இல்ல. அதுல மாமா மச்சான் கிடையாது, எந்த ஊருன்னு தெரியாது, யார் ஊர் பேரும் தெரியாது.
யார் என்ன எங்க ஏன் ஒரு இடத்துல
எங்க எங்க விடுதலையாவது ஒரு ரூம்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். எங்களுக்கு குரூப் குரூப்பா தான் வருவாங்க. ஆனா பிளாட்ஸ்ல உங்களுக்கு எதிர் வீட்டுல எதிர் வீட்டுல யாருன்னு தெரியாது.
இல்ல சார், இப்ப நான் உங்களுக்கு கேட்க காசு நடத்துறீங்க இல்லையா, உங்களுக்கு வரையறை எதனா கவர்மெண்ட் கொடுக்குறீங்க, இவ்வளவு ரூம் சைஸ் இருக்கணும், கரெக்டாக ரூம் இருக்கு, என்ன வரையறை கொடுக்குறீங்க?
ஆமா இருக்கு.
அப்ப நாலு பேர் ஸ்டே பண்றாங்க அப்படின்னா ரூம்
பத்துக்கு பன்னெண்டு நூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் ஒரு ஆளுக்கு
நூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்ல எல்லா ஹாஸ்டலும் மெயின்டைன் பண்றீங்க.
சார். நூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் நான் நேர் கேள்வி கேட்கிறேன். இப்ப குடிசை வாழ் இப்ப ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுலாம் கொடுக்குறாங்கல்ல, ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் சார் இருக்காங்க sir?
நீங்க ஃபேமிலியோ Hostel
family hostel family தான் சார். ரெசிடென்சியல் டுவெல்லிங் நீதியரசர் Krishnan Ramasamy residential
ஆக்சுவலா
hostel ஹாஸ்டல்ல இருக்கிற ஹாஸ்டல்ல இருக்கிற ஐம்பது பேர் நீங்க ரேஷன் கார்டு வாங்கி தர முடியுமா?
dwelling government gazette residential. என்ன சார் எல்லாமே ரேஷன் அடிச்சுதான் தான் இருக்காங்க சார்.
ஹாஸ்டல் ஐம்பது பேர் நீங்க வந்து
நான் அஞ்சு குடும்பத்தை ஓனர் இது வாங்குறீங்களா பிளாட்ல சார்?
அஞ்சு பேர் ஒரு ஃபேமிலி ரேஷன் கார்டு ஃபேமிலியோ
அஞ்சு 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 டபுள் பெட்ரூம் பிளாட்ல அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்ல அஞ்சு ஃபேமிலி தாங்கன்னா அந்த அஞ்சு ஃபேமிலிக்கும் ஒரே குடும்ப தலைவரும் போட்டு ரேஷன் கார்டு வாங்க சொல்லுங்க, நாங்க வாங்குவோம்.
எப்படி எப்படி புரியல உங்களுக்கு சொல்லுங்க.
அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட் சார். ஒரு டபுள் பெட்ரூம் பிளாட்ல அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்ல அஞ்சு டிஃபரெண்ட் ஃபேமிலி வாடகைக்கு இருக்காங்க, வாடகைக்கு இருக்காங்க.
வாங்க முடியுது டெனண்டா இருக்கிற அஞ்சு ஃபேமிலி உங்களால வாங்க முடியாதுன்றீங்க.
என்னங்க சார்? அப்படி கிடையாது, நான் சொல்றேன், நான் முடிச்சிடுறேன். அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்ல அஞ்சு டிஃபரெண்ட் ஃபேமிலிஸ் இருக்காங்க. அந்த அஞ்சு டிஃபரெண்ட் ஃபேமிலிக்கு அஞ்சு டிஃபரெண்ட் ஃபேமிலிக்கு ரேஷன் கார்டு தான் இருக்கு
செப்பரேட் அப்பார்ட்மெண்ட் நீங்க சொல்றீங்க. இந்த அஞ்சு டபுள் பெட்ரூம் ஒரே ஒரே இதுல இருக்கிற மாதிரி சொல்றீங்க.
sir. A block B block வச்சுக்கோங்க சார். ஏ பிளாக்ல அஞ்சு வீடு இருக்கு சார். அஞ்சு வீட்டுல அஞ்சு ஃபேமிலி இருக்காங்க, அஞ்சு டிஃபரெண்ட் ஃபேமிலி. அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ரூம். அதே அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட் நான் எடுக்கிறேன் சார். நான் அதே முப்பது பேர் சமைச்சு போடுறேன் சார். எனக்கு இந்த சட்டம். அப்ப இங்க இருக்கிற உயிர் தான் உயிர், அங்க இருக்கிற உயிர் இல்லையா நான் கேட்கறோம்
இல்ல சார், இவங்களுக்கு எலிஜிபிள் ரேஷன் இவங்க குடும்பம் நடத்த வந்திருக்காங்க.
ஆமா,
நீங்க வந்து பிசினஸ் ஹாஸ்டலுங்கிறது நாற்பது பேர் இருக்கிறவங்களுக்கு உங்களால ரேஷன் கார்டு ஒவ்வொருத்தரும் வாங்கி
அஞ்சு பேர் பிசினஸ் கிடையாது சார், சர்வீஸ் சார். பிசினஸ் சார் அஞ்சு பேர் அஞ்சு ஃபேமிலி சேர்த்து ஒரே ரேஷன் கார்டு வாங்க சொல்லுங்க சார், நான் இது வாங்கிக்கிறேன்.
அது எப்படி சார் அப்படியே அஞ்சு பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
அதே தான் எது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அதுவும்
நாற்பது பேர்னா ஒவ்வொரு மனுஷனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாங்க.
ஒவ்வொருத்தரும் ரேஷன் கார்டு இருக்கு, அவங்க வீட்டு அவங்க வீட்டுக்கு ரேஷன் கார்டு இருக்கு.
அவங்க இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க.
என்னங்க
இன்னைக்கு ஹாஸ்டல்ல இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க.
போட்டோம் போட்டோம் போட்டோம்
சார் இல்ல
இல்ல சார், உங்களால அந்த ரேஷன் கார்டு வாங்க.
எதுக்கு நான் ரேஷன் கார்டு வாங்கணும்? நான் சாப்பாடு போடுறேன், பிசினஸ் கிடையாது, சர்வீஸ் சார்.
அப்ப நீங்க பிசினஸ் சார் அது. நீங்க நீங்க வந்து பப்ளிக் யூஸ் பண்ற அந்த ரெசிடென்சியோட நீங்க வந்து ஹாஸ்டல் கம்பேர் பண்ணி பாக்குறீங்க.
இல்ல இல்ல ரசி எங்களுக்கு நான் சார்
நீங்க ஈபில இருந்து கேக்குறீங்க.
சார், எங்க கோரிக்கை நாங்க வைக்கிறோம் சார்.
சார் நாங்க சார் ஒரு நிமிஷம் சார், சிரிங்க சார் ஒரு நிமிஷம், தப்பா நினைக்காதீங்க.
கவர்மெண்ட் சார், நீங்க கவர்மெண்ட் நான் கவர்மெண்ட் வைக்கிறேன், கவர்மெண்ட் கொடுத்தா நான் வாங்கிக்கிறோம், அவ்வளவுதான்.
நீங்க இப்ப இப்ப நான் கேக்குறீங்களா, இப்ப நான் அட்ரஸ் தரேன். இந்த சுத்து வட்டாரத்துக்கு ஏதாவது ஒரே ஒரு கார்பெண்டர் கிட்ட போயிட்டு நீங்க இந்த கேள்வி கேட்டு பதில் வேணும்.
உங்களுக்கு தான் நான் ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன் சார். ட்ரிப்ளிகேன் ரேஞ்சில் எத்தனை ஹாஸ்டல் இருக்கு? எந்த ஹாஸ்டல் அவங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்றாங்க?
என்ன ப்ராப்ளம் மெயின்டைன் பண்ணு சார்?
எக்ஸிட் ஃபயர் எக்ஸிட் இருந்து முதல்ல அவங்க ப்ராப்பரா போயிட்டு வரதுக்கு லாக் அவுட் வசதி இருக்கு.
ஆமா வாங்க போலாம்
நீங்க வாங்க, டீச்சர் ரோடு, இந்த டீச்சர் ரோடு வாங்க.
சார், நீங்க வாங்க, எங்க போகணும்னு சொல்லுங்க சார்.
எல்லா எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை இருக்கு.
சார் நீங்க நீங்க நீ if you are ready sir, if you are ready let's go, if you are ready let's go, come with your cameras, let's go.
ஹாஸ்டல் இல்ல சார், நீங்க ஜிஎஸ்டில இருந்து
I I will show you all the carpenter. என்னென்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன், என்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன நடத்தவங்களை வந்து பேசலாம். பல ஆயிரம் கோடி டர்ன் ஓவர் சார். அங்க கேள்வி கேட்பதற்கு இந்த ஜனநாயகத்திலோ இந்த ஊடகத்திலோ ஒருவருக்கும் இல்லை. இது வரைக்கும் ஒரே ஒரு ஊடகத்தில் எழுதியிருக்கிறீங்களா? இன்னைக்கு இத்தனை கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் சார். இது வரைக்கும் ஒரே ஒரு ஊடகத்திலாவது இருபாலர் தங்கும் விடுதிகள் பல ஆயிரம் ரூபாய்களை பெற்றுக்கொண்டு ஒரு டூ ஷேரிங் பதினேழாயிரம் இருபதாயிரம் பெற்றுக்கொண்டு இது வரைக்கும் ஒரே ஒரு அப்ளிகேஷனோட கொடுக்காம இந்த மாதிரி சமுதாயத்தை கலாச்சாரத்தை சீர் சீர்கெட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் செலக்டே பண்ணல, ஒண்ணும் பண்றாங்க சார்.
நீங்க எஃப்எஸ்எஸ்ஏ சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க சார்?
ஆமா, ஆஹ்
வாங்கிட்டீங்க இல்லையா? நீங்க ரெசிடென்சியோட கம்பேர் பண்றதுக்கே இது கிடையாது.
அதான் அதான் வேணான்றாங்க சார்.
நீங்க எஃப்எஸ்எஸ்ஏ சர்டிபிகேட் வாங்கினீங்களா?
அப்ப வாங்க மாட்டோம் சொல்றேன் இனிமேல். இன்னைக்கு இன்னைக்கு பிரஸ் மீட்டே அதானே.
அதுதான் சார் நான் கவர்மெண்ட்
இன்னைக்கு இன்னைக்கு சார் இன்னைக்கு பிரஸ் மீட்டே எதுக்குன்னா நாங்க இனிமேல் இது எதுவும் வாங்க மாட்டோம், வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
வாங்கிட்டு அப்புறம் எப்படி நீங்க வாங்கலைன்னா அன்னோன் பர்சன் நீங்க இல்லீகலா ஒவ்வொரு ஹாஸ்டலும் தங்க வச்சுதான் போலீஸ் போவோம்.
வரட்டும் சார், பாத்துக்கலாம். வரட்டும் சார், அது சந்திக்க தயாரா இருக்கும் சார், அது சந்திக்க தயாரா இருக்கும் சார்.
சார் எல்லாம் சந்திக்க தயாரா சிஎம்
அப்படி நடக்கட்டும். தமிழ்நாடு உள்ள பன்னெண்டு லட்சம் பேர் ரோட்ல நிக்க வைக்கிறோம். பன்னெண்டு லட்சம் பேர் ரோட்ல நிக்க ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு நாள் விடுதிகள் இயங்காமல் போனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு சந்தி சிரிக்கும்.
சார் எப்ப திறந்தாலும்
என்னைக்கு பண்ண போறீங்க? என்னைக்கு பண்ண போறீங்க?
வரட்டும், எங்ககிட்ட வரட்டும், அப்ப பண்றோம். நீங்க சொன்னது நடக்கட்டும்.
நீங்க எஃப்எஸ்எஸ் சர்டிபிகேட் எல்லாத்தையும் பத்தி வாபஸ் பண்ண போறீங்க.
வாபஸ் கொடுக்க போற அவசியம் கிடையாது. எனக்கு கேட்டால் நீங்க கேட்கிற ஏதாவது கேட்டாங்கன்னா நாங்க இதை காமிக்க போறோம். இனிமேல் கவர்மெண்ட் கெசட் காமிக்க போறோம், நீதியரசர் நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி சொன்னதை காமிக்க போறோம்.
வாங்க மாட்டோம் சார். இது வரைக்கும் வாங்க வாங்க மாட்டோம்.
அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
நாங்க கேட்கறது Tamil Nadu Tamil Nadu development building rules and regulation அனெக்ஸ்ல கொடுத்துருக்கிற சலுகையை தான் நாங்க கேட்கிறோம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி நாங்க புதுசா எதுவும் கேட்கல.
கோரிக்கை உத்தரவு சார்.
ஆல்ரெடி அரசு கொடுத்துருக்க சலுகையை
புதுசா யாரும் கேட்கல.
அரசு கொடுத்ததுதான், நாங்க சட்டத்தை கையில் எடுத்துக்கல.
தான் நாங்க கேட்கிறோம். அரசோ நீ
கேட்கிறேன்னு சொல்றீங்க.
பிரஸ் மீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? அதை கொஞ்சம் கவர்மெண்ட்.
அதான இப்ப
கொடுக்கல, எங்களுக்கு அரசு கொடுத்த சலுகை கொடுக்கவில்லை.
நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
இபி டிபார்ட்மெண்ட்டோ ப்ராப்பர்ட்டி டாக்ஸோ எங்களுக்கு வந்து கொடுக்கல அரசு கொடுத்த சலுகையை. அதுதான் கேட்க வந்திருக்கோம் இங்க.
கேட்க வந்து
அதே மாதிரி நீதியரசரும் வந்து இந்த ட்ரில்லிங் யூனிட் தான், ரெசிடென்ஷியல் ட்ரில்லிங் யூனிட் தான் சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதையும் வந்து அரசு கவனிச்சு எங்களுக்கு இந்த எலக்ட்ரிசிட்டி பில்ல இருந்தோ இந்த ப்ராப்பர்ட்டி டாக்ஸ்ல இருந்தோ ரெசிடென்ஷியலா எங்களை கன்வெர்ட் பண்ணோம். அரசு கொடுத்த சலுகையை எங்களை கேட்க தான் வந்திருக்கோம். எங்க உரிமையை நாங்கள் கேட்க வந்திருக்கிறோம், அவ்வளவுதான்.
கேட்க வந்திருக்கோம்.
கொடுப்பதும் கொடுக்காத கவர்மெண்ட்.
கவர்மெண்டோட விருப்பம், அவ்வளவுதான்.
ஏன்னா நீங்க நானும் சண்டை போட்டு பண்ண போறோம்.
ரைட். இல்ல இல்ல thank you thank you thank you for your eye opening.